மற்றும் ஒரு அண்மை செய்தி. ஜாமீன் கிடைத்தவுடன் அவசர அவசரமாக அமைச்சராக வேண்டிய அவசியம் என்ன என்று கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் 200க்கும் மேற்பட்ட சாட்சிகள் உள்ளனர். செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவித்துள்ளது. நீங்கள் அமைச்சராக இருந்தால் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு உள்ளது என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது குறித்த தகவல்களை செய்தியாளர் ஆண்டன் வழங்க கேட்கலாம். ஆண்டன், மேலும் விவரங்கள் என்ன பதிவு செய்யலாம்.
வணக்கம். அதான் சற்று முன்னர் இந்த வழக்கு விசாரணையானது உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்ற பொழுது தற்பொழுது அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜிக்கு, திமுக சேர்ந்த செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் மிகவும் கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவித்திருக்கின்றது. நாம் பார்த்தது போல நாங்கள் வந்து ஜாமீன் வழங்கியவுடன் அவசர அவசரமாக நீங்கள் அமைச்சராக இருக்க வேண்டிய தொடர வேண்டிய அவசியம் என்ன, அமைச்சராக வேண்டிய அவசியம் என்ன என்று உச்சநீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்கின்றது. இந்த வழக்கில் 200க்கும் மேற்பட்ட சாட்சிகள் இருக்கின்றார்கள். இப்படி ஜாமீன் வழங்கியவுடன் அவசர அவசரமாக அமைச்சராக காரணமாக அமைச்சராக நீடிக்கும் பொழுது அந்த சாட்சிகளுக்கு அழுத்தம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. எனவே நீங்கள் அமைச்சராக இருக்க விரும்புகிறீர்களா? இது போன்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அமைச்சராக நீடிக்க வேண்டுமா, அமைச்சராக நீடிக்க விரும்புகிறீர்களா என்பதனை முதலில் தெளிவுபடுத்துங்கள் என்று உச்சநீதிமன்றம் கடுமையான கேள்விகளை எழுப்பியிருக்கின்றது. ஸோ இது தொடர்பாக அவருடைய வழக்கறிஞர், அவர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் முகுல் ரோஹத்கியிடம் இது தொடர்பாக விளக்கம் பெற்று கூறுமாறு உச்சநீதிமன்றம் கூறியிருக்கின்றது. இந்த வழக்கில் 2024 23ஆம் ஆண்டு அவர் கைது செய்யப்பட்டு, செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதன் பிறகு உச்சநீதிமன்றம் அவருக்கு பல்வேறு நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கியது. ஆனால் அந்த ஜாமீன் வழங்கும் பொழுது செந்தில் பாலாஜி அமைச்சராக இல்லை, நீடிக்கவில்லை. அதனை கருத்தில் கொண்டு செந்தில் பாலாஜிக்கு உச்சநீதிமன்றம் பல்வேறு நிபந்தனைகளுடன் ஜாமீன் வழங்கியது. ஆனால் ஜாமீன் வழங்கிய உடனேயே உடனடியாக அவசர அவசரமாக செந்தில் பாலாஜி தமிழக அமைச்சரவையில் சேர்த்துக் கொள்ளப்பட்டார். இதனை எதிர்த்துதான் உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜியால் பாதிக்கப்பட்ட வித்யகுமார் என்பவர் வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். இதுபோன்று செந்தில் பாலாஜி தான் அமைச்சராக இல்லை என்று கூறி உச்சநீதிமன்றத்திடமிருந்து ஜாமீன் வாங்கி கொண்டு உடனடியாக அவர் அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். இதன் மூலம் இந்த வழக்கில் அழுத்தம் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. எனவே அவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று அந்த விஜயகுமார் வழக்கு தொடர்ந்திருக்கின்றார். அந்த சூழ்நிலையில் தான் அமலாக்கத்துறையும் உச்சநீதிமன்றத்தில் செந்தில் பாலாஜிக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. ஏனென்றால் செந்தில் பாலாஜி இந்த வழக்கு விசாரணையே அவர் அமைச்சராக இருப்பதன் மூலம் நாசப்படுத்தி இருக்கின்றார் என்று அமலாக்கத்துறை குற்றம் சாட்டி ஒரு பிரமாண பத்திரம் உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கின்றது. ஸோ இது போன்ற ஒரு சூழ்நிலையில் தான் இந்த வழக்கு சற்று முன்னர் உச்சநீதிமன்றத்தில் மீண்டும் விசாரணைக்கு வந்தது.
நீதிபதி அபய சோகா தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்த பொழுதுதான் உச்சநீதிமன்றம் மிக கடுமையான கேள்விகளை செந்தில் பாலாஜிக்கு எழுப்பியது. நாம் பார்த்தது போல இந்த வழக்கில் இப்ப தற்பொழுது நீங்கள் அமைச்சராக இருக்கின்றீர்கள், நாங்கள் ஜாமீன் கொடுத்தவுடன் அவசர அவசரமாக ஏன் அமைச்சரானீர்கள், அதற்கு என்ன அவசரம் எழுந்தது, இந்த 200க்கும் மேற்பட்ட சாட்சிகள் இருக்கின்றார்கள். ஸோ அது போன்ற ஒரு சூழ்நிலையில் அந்த சாட்சிகளுக்கு அழுத்தம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கின்றது. ஸோ நாங்கள் உடனடியாக இந்த விஷயத்தில் தெளிவுபடுத்துங்கள். இது போன்ற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் அமைச்சராக நீடிக்க வேண்டுமா, நீடிக்க விரும்புகிறீர்களா என்பதனை நீங்கள் உறுதிப்படுத்துங்கள், முதலில் தெளிவுபடுத்துங்கள், அதன் அடிப்படையில் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று கூறி தற்பொழுது உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜி இந்த வாரத்தில் தான் அமைச்சராக நீடிக்க வேண்டுமா, நீடிக்க விரும்புகிறாரா என்பதை உறுதிப்படுத்துமாறு கூறி.
ஆண்டன், தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.